தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். கிரேக்க பாஷையில் பிசாசு என்பதற்கு ஒருவருடைய பெயரை கெடுப்பதற்காக அவரை பற்றி பொய்யான அவதூறான வார்த்தைகளை உபயோகிக்கிறவன் என்று அர்த்தமாம். எப்பொழுது ஆண்டவர் மனிதன் படைத்தாரோ அப்பொழுது இதே பிசாசானவன் அவர்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி பாவத்தில் விழ செய்து அவர்கள் மேல் குற்றம் சாட்டி அவர்கள் பெயரை கெடுத்து போட்டான். பாவத்தின் காரணம் மனிதன் ஆண்டவருடைய கோபத்திற்கு ஆளாகி ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட தண்டனையான எரி நரகத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட யோவான் ஸ்நானகனால் ஞான ஸ்நானம் பெற்ற பின்பு பிசாசினால் சோதிக்கப்படும்படிக்கு வனாந்தரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா விதத்திலும் நம்மை போல, அதாவது மனிதனைப் போல சோதிக்கப்பட்டார். நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக நிந்தைகளை ஏற்றுக்கொண்டு மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக தம்மையே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். இன்று யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஆண்டவரிடமிருந்து பாவ மன்னிப்பு பெறுகிறார்கள். மேலும் கர்த்தர் அவர்கள் மேல் தம்முடைய அனுகிரகத்தை வெளிப்படுத்துகிறார். காரணம், அவரும் நம்மை போலவே சோதிக்கப்பட்டும் பாவமற்றவராய் காணப்பட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய நிலையை அறிந்து நம்மேல் அனுதாபப்படுகிற இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் நீங்கள் விசுவாசம் வைத்து ரட்சிப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.